இன்றைக்கு யாராவது ஆலோசனை கேட்டு வந்தாலே இவருக்கும் யார்கிட்ட ஆலோசனை கேட்கணும்னு தெரியாது, அவருக்கும் யார்கிட்ட ஆலோசனை கேட்கணும்னு தெரியாது. வைத்தியம் சம்பந்தமான விஷயத்துல எல்லாம் வாட்ஸ்அப் பாக்குறவன்ட்ட ஆலோசனை கேட்கறது விளங்கிட்டா, இதை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாது. அவர் வாட்ஸ்அப்ல வர மெசேஜ் பார்த்து ஆன்சர் பண்ணி கண்டிக்கிறாரு, அது சாப்பிடவே கூடாதா அப்படி அதை விட்டுறது. அடுத்த வாட்ஸ்அப்ல மாறி ஒரு மெசேஜ் வந்து இவ்வளவு நாள் சாப்பிடாம இருந்ததான் பிரச்சனை அப்படி, அப்படியா சாப்பிடலாம். இப்படி யார்கிட்ட ஏதேது எவர்கிட்ட என்ன கேட்கணும்னு தெரியாம ஆலோசனை கேட்கிறவங்களுக்கு அதற்கு அந்தந்த துறையில் உள்ளவர்கள்ட்ட என்ன செய்யணும், ஆலோசனை கேட்க வேண்டும். அதுல மிக முக்கியம் தனது உமூருல் ஹயா, அதாவது வாழ்க்கையுடைய விஷயங்களை நம்ம கேட்கிற நேரத்தில் மிக அமானித மிக அறிவுள்ளவர் இரண்டாவது, மிக அறிவுள்ளவர் இரண்டாவது, முதலாவது மிகவும் அமானித பேண்டவராக இருக்கணும். ஒரு ஏதோ ஒரு மனைவியுடைய பிரச்சனை, ஒரு குடும்ப பிரச்சனை பத்தி கேட்க போறீங்கன்னா முதல் அவர்கிட்ட இருக்க வேண்டிய பண்பு என்ன, அமானித பேணக்கூடியவராக இருக்க வேண்டும். இதனாலதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சரி, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாற்றை நீங்க பார்க்கலாம். என்ன வார்த்தை வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி அந்த பெண் என்ன சொல்றா, அல் கவியுல் அமீன், பலசாலி நம்பிக்கையாளர், பலசாலி நம்பிக்கையாளர். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க, ஜஅல்னி அலா ஹஸாயினில் அர்த், என்னை நீங்க பொருளாதார பொறுப்பத்தாங்க, இன்னி ஹஃபீதுன் அமீன், நான் நல்ல முறையில பாதுகாப்பேன், நம்பிக்கையாளர். நம்பிக்கை மிகப்பெரிய அமானிதம். எனவே கேட்கிற நேரத்துல யார்கிட்ட கேட்கிறோம்னு இருக்கணும், யார்கிட்ட கேட்கிறோம் என்று இருக்க வேண்டும். அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் முஸ்தஷாரு முஅ்தமன், ரகசிய ஆலோசனை கேட்கப்படுகின்றவர் அமானிதம் கொடுக்கப்பட்டவர், அமானிதம் கொடுக்கப்பட்டாச்சு, அதுக்கு பின்னால் அதை பேணுவதுதான் அவர் தானே கடமை.